அதுக்கு பிறகு எகிப்து கூட நடைபெற்ற பேச்சுவார்த்தைக்கு பிறகு 1956ஆம் ஆண்டு தன்னோட படைகளை திரும்ப பெற்றது. அதுக்கு பிறகுதான் எகிப்தோட அதிபர் கமால் அப்துல் நாசர்ட்ட அதிகாரம் வந்தது. இந்த கால்வாயின் வழியா ஒவ்வொரு மணி நேரமும் 500 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான சரக்கு போக்குவரத்து நடைபெறுது. சர்வதேச வர்த்தகத்துல 12% வர்த்தகம் இந்த பாதை வழியா தான் நடக்குது. இந்த பாதை வழியா எண்ணெயை தவிர உடைகள், கார் உதிரி பாகங்கள், பல உற்பத்தி பொருட்களும் கொண்டு போகப்படுது. இந்தியாவோட பெரும்பாலான கச்சா எண்ணெய் இந்த வழியா தான் இறக்குமதி ஆகுது. இந்த சூயஸ் கால்வாய் சர்ச்சைகளுக்கும் பெயர் பெற்றது. 1967ஆம் ஆண்டு ஜூன் மாதம் நடந்த ஒரு நிகழ்வு தான் இது. எகிப்து, சிரியா, ஜோர்டான் ஆகிய நாடுகள் இஸ்ரேல்ட்ட சண்டையிட்டுக் கொண்டிருந்த காலம் அது. சண்டைக்கு நடுவுல 15 வணிக கப்பல்கள் சூயஸ் கால்வாய்க்கு செல்ற வழியில சிக்கிச்சு. வரலாற்று புத்தகங்கள்ல அந்த சண்டை 6 நாள் போர் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த போர் 6 நாட்கள் மட்டுமே நீடிச்சதற்கு வரலாறு தான் சாட்சி. ஆனா அந்த போரோட விளைவால சூயஸ் கால்வாய் மூடப்பட்டது. கால்வாயில சிக்கி தவிச்ச 15 கப்பல்கள்ல ஒண்ணு மூழ்கவே செஞ்சது. மீதம் இருந்த 14 கப்பல்கள் அடுத்த 8 ஆண்டுகளுக்கு அங்கேயே நிக்க வேண்டியதாயிற்று. ஆனா